ஹலோ கேஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 143 தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ வெயிட் பண்ணமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த வீடியோ ஒருத்தர் சரியான தரமான சீன்ஸ்லாம் உள்ள இருக்குது. ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டு வந்து வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. போன எபிசோட் பார்த்துட்டு வந்தால் கண்டினியூ வீடியோ. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் வந்து டைட்டில் கார்டு போட்டு வந்து பேப்பர் இமேஜஸ்லாம் வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பேன் ஷெங் அதை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க இந்த இடத்துல. ஸோ போன சீனில் என்ன நினச்சிட்டு வரலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல 9th Tamil hero ஒரு கையை கூட வந்துட்டு அவளை அட்டாக் பண்ணுவோம். ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு போவான். ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சைடு வந்து குறுக்க பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டைமென்ஷன் ஒட்டச்சிட்டு இருந்தா ஒரு பவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடிச்சு தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல யாராவதுன்னு பார்த்துருக்கா அந்த இடத்துல டைமென்ஷன் மேலே நடந்து வந்து அசால்ட்டாக வந்துட்டு வந்திருக்கா. யாரான்னு பார்த்தீங்கன்னா அவன் மாஸ்டர் யாவச்சாங்க அவர் சொல்லிட்டு இருக்காரு, என் டிசிப்ளின் மேலே கையை வைக்க உனக்கெல்லாம் தகுதி இல்லடியா அப்படின்ட்டு தலைவர் வந்து யாருங்க கொய்யால வந்து சீன மரண மாசம் இருக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ வந்து பார்க்குற அந்த இடத்துல மாஸ்டர் நீங்கள் வந்து வந்துட்டீங்களான்ட்டு இந்த இடத்துல உடனே அந்த ஒயிட்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இது வந்து யாவச்சங்க வந்து அவன் வந்து ரெக்கவரி ஆகிட்டணும் அப்படின்னு பார்த்துருக்கா. இதை பார்த்து வந்து ஸோ பவிலியன் மாஸ்டர் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லாட்டி எல்லாருமே கத்த ஆரம்பிச்ச நேரத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நின்றுட்டு இருக்கா. யாவச்சங்க உண்மையிலேருந்து இவனோட உன்னோட உடம்பை வந்து ரெக்கவரி பண்ணிட்டியா அப்படின்னு இடத்துல நான் எந்த அவ்வளோ சரி இருக்கு. அந்த இடத்துல வந்து மாஸ்டர் சொல்லுவார், ஸோ நீ போய் மாற்றவங்களை வந்து ஹெல்ப் பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பார்த்துப்பேன் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ யோசிக்கிறான், மாஸ்டர் இப்போ தான் ரெக்கவரி ஆகிற இவரோட பவர் எந்த லெவலுக்கு இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இதில் சொல்லிட்டு இருக்கான், நான் 8 ஸ்டார் டோசூன் என்ன உன்னால உனக்கு தடுக்க முடியும்னு நினைக்கிறேன், நீ இப்போ தான் ரெக்கவரியாக இருக்க அப்படின்ட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஜக்கச்ச அந்த ஓஷன் மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் யூஸ் பண்ணிருக்கா. அந்த இடத்துல இருக்கிற எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஸோ என் பவரை டெஸ்ட் பண்ணி வைக்க வேண்டிய நேரம் இதுதான் அப்படின்ட்டு அவருமே ஒரு பவரை கேதர் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல அந்த அட்டாக் வந்துட்டு இருக்கா. மாஸ்டர் ஒன்று அந்த இடத்துல எக்கச்சக்க அந்த என்ன சொல்றது கிறிஸ்டல் மாதிரி இல்லை கிளாஸ் மாதிரி வந்து எக்கச்சக்க பீஸ் உருவாக்கி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அது எல்லாத்தையும் ஒரு ஆறாவாக உருவாக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அந்த இடத்துல உடனே மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அதை ஒட்டை பாருங்க, டைமென்ஷன் ஓட்டைக்கிற சீன். இந்த ஒரு சீனும் கொய்யாலாம் 2 வாரமாக காத்துக்கிட்டு இருக்க தரமான சீன். இந்த சீன் கடைசியாக வந்து வந்துருச்சு. அந்த இடத்துல மாஸ்டர் அந்த ஒட்டச்சு அந்த ஆற வச்சு அடிக்காம இருக்கிற எல்லா அட்டாக்கும் டெஸ்ட் ஆகி போச்சு. இதை பார்த்தா சரியா இருக்கு, எப்படி எப்படி இவன் வந்து அட்டாக் எப்படி இவ்வளோ ஈஸியாக தடுத்தான், இதுக்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிருக்கா. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, நீ எல்லாம் வந்து என் முன்னாடி நிற்க முடியாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஸ்டார் பப்ளின் மேலே பட்டை எடுத்து வந்திருப்பீங்க, இன்னைக்கு யாராலையும் உயிரோட போக முடியாது. அவரோட பவர் யூஸ் பண்ணி இருக்கிற எல்லாரும் மேலே பார்த்தா ஒரு மாதிரி கிறிஸ்டல் வந்து சூழ்ந்த ஆரம்பிச்சு. அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே கிறிஸ்டல் தான் மாஸ்டர் சும்மா கையை அசக்குனதுக்கே பார்த்தா எல்லாரும் வெடிச்சு அந்த செத்துறானுங்க, ஒரு ரத்தம் தெரிச்சிட்டு செத்துறது. அந்த கிறிஸ்டலோட பவர் வந்து பயங்கர கொட்டுற மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னா இன்ஸ்டன்ட்டாக எத்தனை பேர் கொண்டுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே ஒருத்தன் எல்லாம் ஓடிதான் இருந்தா உயிர் பழிக்க முடியும் ஓட ஆரம்பிக்க போறவனையுமே விட மாஸ்டர் அசால்ட்டா அவனையுமே அத்தியத்துல கொண்டு போடுறத என்னை காப்பாத்துங்க நைன்டி எவர்லி டான் அப்படின்னு சொல்லிட்டே வந்து அவனை தெரிஞ்சுக்கிறான். பார்த்தா யாரும் நம்பவே முடியல.
நம்ம வந்து தப்பிச்சிட்டோம், நம்ம கிட்ட ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. இதில் ஹீரோ நினச்சி பாரு இடத்துல. ஸோ இந்த இடத்துல நைன்த்தில் சொல்லிட்டு இருக்கா, ஸோ நீ இப்போ உண்மையிலேயே இப்போ பவர்ஃபுல்லாக தான் இருக்க, ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் பத்தாது. அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் ஒன்று இருக்கா. அந்த டோக்கன் அவ க்ரஷ் பண்ண உடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டைமென்ஷன் ஓப்பன் அதுலேருந்து கொட்டூர் மாதிரி எனர்ஜி வந்துட்டு இருக்கு. ஸோ என்ன இந்த எனர்ஜி இந்த அளவுக்கு கோல்டாக இருக்குன்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல நைன்த்து வந்து இவ இப்போ வந்து வர்றது பார்த்தீங்கன்னா எயித்து ஹெவன் லேட் வந்துட்டு இருக்கா. என்னம்மா உனக்கு வந்து என்னோட ஹெல்ப் தேவை போலியே நைன்த்து சிஸ்டர் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த சின்ன பசங்க கூட உன்னால சமாளிக்க முடியலையா, நீ வந்து என் ஹெல்ப் கேட்டிருக்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவனை யார் எதிரில் இருக்கிற பார்க்கணும்னு பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல நைன்த் சொல்லுவா, டேய் எதிரில் இருக்கிறது முதல்ல யாருன்னு பாரா, பார்த்துட்டு பேச அப்படின்னு பார்க்க இவனை யாருன்னு பார்க்க அந்த இடத்துல வந்து ஸோ ஜாவ்சன் இவன் வந்து உண்மையிலே வந்துட்டான், இவன் எப்படி உடம்பு ரெக்கவரி பண்ண அவனு சரியான ஷாக் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்கான், இவன் உடம்பு ரெக்கவரி பண்ண ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் இல்லை, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தோக்கச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் பேசிக்கிட்டு இருக்காதீங்கடா, சும்மா வந்து பேசிட்டாரா, முட்டிச்சு அட்டாக் பண்ணுங்களா அப்படின்னு மாசம் சொல்லிட்டு இருக்க இடத்துல கண்டிப்பாக வர முடியாது. சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணா ஸோ 9 ஸ்டார் டூஸ்னால கூட வந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. ஸோ வந்து பேசிட்டு இருக்காரு, அட்டாக் பண்ண ஆரம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா பவரை கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல தான் வானத்துல எக்கச்சக்க மழை துளிகள் வந்து வந்துட்டு இருந்ததுல என்னடா அது மழைன்ற எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எயிட் விளையாட அவனோட பவர் ஐஸ் பவர் யூஸ் பண்ணி இருக்கிற எல்லாத்தையுமே உரைய வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மழைத்துளி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உரைய வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து வர்றது எல்லாமே கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகிறதுனால அதனோட பவர் ரொம்ப இதுவாக இருக்கு. போகிற போக்கில் ஒருத்தன் சும்மா கிழிமா இருந்து பிளட் வந்துட்டு இருக்கு. இருக்கிற எல்லா அந்த ஐஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா கேதர் போயிட்டு அது பெரிய ஒரு மீட்டர் வந்து எரிக்கிற அளவு வந்துக்கிட்டு இருந்ததுல எல்லாரும் பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தது. இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல நைன்த் விளையாடு. ஸோ நீ யாவச்சாங்க நீ பவர்ஃபுல்லாக தான் இருக்க ஒத்துக்கிறேன், ஆனால் இந்த ஒரு அட்டாக் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீயும் பவல்னா அழிஞ்சு போங்க அப்படின்றதுல அந்த ஒரு பவர்ஃபுல்லானது வந்து யாவ்சாங் செத்து போடா அப்படின்னு அமுச்சு விட்டுருக்காங்க. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அட்டாக் வந்துகிட்டு இருக்க இடத்துல மாசம் அசால்ட்டாக ஸ்டாப் பண்ணி நிறுத்துறாரு. ஈவன் அவரை தொற்றுக்க கூட மாட்டே மாட்டார். அந்த இடத்துல அசால்ட்டாக பார்த்து நின்றுவாரு. சில நேரத்தில் மறண்டு போயிடுங்க, இவர் எப்படி வந்து நின்றுச்சாரு சிவன் நினைக்கிறான், அது எப்படி வந்து உண்மையிலே ஸ்டாப் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். எப்படி எப்படி இவன் வந்து அசால்ட்டாக அதை தடுத்தான் அப்படின்றதுல நைன்த் எவன் விளையாட்டுக்கு புரியல. இவன் 9 ஸ்டார் டூஸ்னு கூட வந்து சமம் இல்லையான்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8th எவன் விளையாட்டு பேசியிருக்கா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல மாஸ்டர் சொல்லுவார், ஸோ நான் என்னோட 10% பவரில் தான் இருக்கேன், என்னோட ஒரிஜினல் பவரில், ஆனால் இந்த 10% உங்களை தோக்கடிக்க போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்க அந்த இடத்துல என்னோட 10% பவரில் வேணா இப்போதைக்கு நான் 9 ஸ்டார் டூசனில் இருக்கலாம், ஆனால் என்னோட உண்மையான லெவல் பேன்ஷன் அப்படின்னு பாருங்க. கொய்யால கிட்ட மிரண்டுவானுங்க. அவ்வளோ பெரிய அந்த அட்டாக்க சல்லு சல்லு ஒட்டச்சு தெறிக்க விட்டுக்கிட்டு பாருங்க இந்த இடத்துல. அந்த ஒட்டஞ்ச பீஸையை பார்த்தா இவங்களுக்கு அடிச்சுட்டு இவங்களும் சரியான வச்சுக்கோ பேன்ஷங் ரிலீம் எல்லாம் மிரண்டு போயிட்டு இருக்கு. ஆஃப் செயின்ட் ரிலீம் இந்த இடத்துல. அப்போ அதாவது பாதி கடவுள் ரேஞ்சுக்கா அடிச்சு அட்டாக் இந்த இடத்துல எல்லாம் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கா. உண்மையிலேயே மாசம் வந்து பேன்ஷங் வந்து வந்து பிரேக் த்ரூ பண்றாரு, எல்லாமே கொண்டாடி இருக்கானுங்க. இவன் வந்து பேங்க் நம்ம ரெண்டு பேருமே யூனிக்கு இல்லை முதல்ல எங்க தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க மாஸ்டர் சொல்லுவாரு. ஸோ உங்களை வந்து கொல்றது கொஞ்சம் கஷ்டம் தான் இப்போ என் பவர் வச்சுட்டு, ஆனால் அப்படியே விட மாட்டேன். மாசம் உள்ளுக்குள்ள அட்டாக் பண்ண உள்ளுக்குள்ளே தெரிஞ்சுட்டு போகாது. அவனெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கானுங்க.
வந்து யாஜான் கண்டிப்பாக சோல் பிளேஸ் வந்து விடாதடா, இதுக்கு நான் ரிவெஞ்ச் எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன். மாஸ்டர் ஃபுல்லாக ரெக்கவரி ஆயிருந்தா அது போட்டு தள்ளிட்டு இருப்பாரு. ஒரு ரெக்கவரி ஆகுது கொஞ்சம் டைம் நல்லா உயிரோடு இருப்பாரு. எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. அந்த இடத்துல பப்பட்டு வந்துகிட்டு இருக்க ஹீரோ நினைக்கிறான். ஸோ இந்த பப்பட் ரொம்பவே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அது ரொம்பவே வந்து யூஸ் பண்ணுற போல, இதுக்கு ஏதாவது நான் ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஹீரோ வந்து எடுத்து வச்சிடும். உடனே மாஸ்டர் எப்படி, மாஸ்டர் கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் பேன்ஷெங்கா வந்து பிரேக் த்ரூ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மாஸ்டர் சோகத்திலே இருக்காரு. ஸோ என்னாச்சு மாஸ்டர் கேட்டுட்டு இருக்க. ஸோ வந்து நான் வந்து எல்லாத்தையுமே வந்து இங்கே காப்பாற்றிட்டேன், ஆனால் என்னோட ஸ்டார் பவலின் ரொம்பவுமே பெரிய டேமேஜ் எடுத்திருக்கு. ஸோ என்னோட ஃபவுண்டேஷன் இனிமேல் பல மாட்டேங்க இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மாஸ்டர் நீங்கள் தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்ததுனால தான் இந்த டேமேஜ் எல்லாத்தையுமே நான் வந்து ரெடியூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி. ஸோ இந்த இடத்துல வந்து சியோயான், நீ எனக்கு ரொம்பவுமே பெரிய உதவி பண்ணிருக்கு, ரொம்பவே நன்றி, நீ தனியால் கஷ்டப்பட்டு நான் வந்து இருக்க. உடனே அதில் வந்து நம்ம பிரதர் ஃபேங் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பிரதர் ஜா நீ வந்து கடைசியாக வந்துட்ட, அதுவும் பேன் ஷெங்கா பிரேக் த்ரூ பண்ணிருக்கிறது ரொம்பவுமே இது. இதுக்கப்புறம் ஸ்டார் பவுலின் மேலே நம்ம பவுலின் மேலே ஜாப் பண்ணி கையை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கூட இருக்கிறவங்க வணக்க வைக்கிறாங்க, இல்லை பொலைட்டெல்லாம் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் எவனுக்கு தைரியம் இருக்குன்னு பார்க்க சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர்ல ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவனோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கவரி பண்ணிருக்கான். அந்த இடத்துல மாஸ்டர் பற்றி வராரு, அவரும் சொல்லிட்டு இருக்காரு, என்னடா நல்லா ரெக்கவரி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் போய்ட்டு ஒரு வணக்கம் போட்டு, ஆமாம் மாஸ்டர் நான் வந்து ரெக்கவரி பண்ணிட்டேன். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த சோல் ஆஃப் ஆல் அவனுக்கு வந்து திரும்ப ஏதாவது இது எடுத்தோம்னா இல்லை சோல் ஆஃப் ஆல் திரும்ப வந்து நம்ம கூட பிரச்சனை பண்ணுறதுக்கு கஷ்டம் தான். ஸோ நான் வந்து தெரிஞ்ச உடனே நிறைய பேர் நமக்கு வந்து ஆதரவு கொடுக்க அந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஸ்டார் பல இன்னுமே வந்து பெருசாகிட்டு இருக்கு. அப்புறம் அவங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்குறேன். ஸோ இந்த ஏன்ஷியன் மேப் ஃபேக்ரண்ட் அது வந்து உனக்கு வந்து கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாஸ்டர் இந்த டெசர்ட் ரீஜனில் ஒன்று தான் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டீமானிக் லோட்டஸ் ஃப்ளேம் அதை கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சோம், நான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோ வந்து என்ன பண்ணுறான், மாஸ்டர் உங்ககிட்ட நான் வந்து ஒரு பொருளை கொடுக்குறோம், நீங்கள் வந்து உங்களோட ரியல் பாடி இப்போ வந்ததுனால இந்த பொருள் உங்ககிட்ட சேரணும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ரிங் எடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து கொடுக்குறான். ஸோ இதை பார்க்குற மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கை வந்து நினைக்கிறாரு. ஸோ நீ வந்து என்னோட நாலேஜில் 80லேருந்து 90% நீ வந்து கற்றுக்கிட்ட. ஸோ இதுக்கப்புறம் இந்த ரிங் ஒன்று வந்துக்காது. ஸோ உங்ககிட்ட நான் கொடுக்கறதுக்கு வேற ஒன்று இருக்குது அப்படின்னு இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு கிஃப்டாக பார்த்தீங்கன்னா அவரோட அந்த போன் சில்லிங் ஃப்ளேமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வெளியே எடுத்துறாரு. ஸோ இதுதான் நான் உனக்கு கொடுக்குற கிஃப்ட் அப்படின்னு அந்த ஃப்ளேம் எடுத்துறோம். இதை பார்க்குற ஹீரோக்கு நம்ப முடியல. மாஸ்டர் என்ன சொல்றீங்க இருக்க? ஆமாண்டா நான் இப்போ பேன் எங்க பிரேக் த்ரூ ஆகிடுது, இதுக்கப்புறம் இந்த ஃப்ளேமோட அவசியம் எனக்கு அதிகமாக தேவைப்படாது. ஸோ அதனால் நீ வந்து வச்சுக்கோம்னா கண்டிப்பாக இல்லைன்னா முடியவே முடியாது அப்படின்ட்டு ஹீரோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த ஃப்ளேம் வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட், ஒரு ஆல்கமிஸ்டாக இது வந்து ரொம்பவுமே சிறந்த டூல் உங்களுக்கு. இது எப்படி இதால் வாங்கிக்க முடியும்? ஸோ இது கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் சட்டம். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு விங்ஸ் மாதிரின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல மாஸ்டர் நினைக்கிறேன் இவன் இன்னும் அப்படியே தான் இருக்கான், அப்போ அப்படி பார்த்தோம் அதே மாதிரின்ட்டு திடீர்னு மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த சோல் மார்க்கை பார்த்தா எரேஸ் பண்ணுற மாஸ்டர் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கா. டேய் நான் இதில் இருக்கிற சோல் மார்க்கை நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன், இப்போ இந்த ஃப்ளேமுக்கு ஓனரே கிடையாது. சரி கண்டிப்பாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நீ ஃப்ளேம் வந்து கல்டிவேட் பண்ணுற இந்த ஃப்ளேம் உனக்கு கண்டிப்பாக வந்து நல்ல உதவியாக இருக்கும், எடுத்துக்கோடா அப்படின்னு சொல்லிருக்கா. சரி ஓகே மாஸ்டர், நீங்கள் சொல்கிறதுனால நான் வந்து கண்டிப்பாக அதை எடுத்துக்கிறேன், ரொம்பவுமே நன்றி மாஸ்டர் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் ஆயிடுச்சு நன்றி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் சொல்லிருக்காரு, ஸோ நீ கவலைப்படாத, அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வந்து இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், நீ வந்து கவலைப்படாத, அந்த டிமானிக் லோட்டஸ் ஃப்ளேம் அதை வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மாஸ்டர் என்னோட பவர் நான் சீக்கிரமாக வந்து இனிமேல் நான் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லுவார். ஸோ இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். ஸோ இந்த போன் சில்லிங் ஃப்ளேம் ரொம்பவே பவர்ஃபுல்லாக அதை பார்த்து யூஸ் பண்ணு அப்படின்ட்டு அவரு போக திடீர்னு அவர் இன்னொரு டேய் அப்புறம் அந்த நலன் கிளான் சேர்ந்த யானர் அந்த பொண்ணு ஒன்று மீட் பண்ண வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீல பார்த்தீங்கன்னா யானர் வெயிட் பண்ணிருக்க அந்த இடத்துல ஹீரோ பற்றி வந்துகிட்டு இருக்கான். ஸோ யானர் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோ வந்து பார்க்குறான், அவனுக்கு வந்து பழைய ஞாபகம் வருது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பவர்லெஸ்ஸாக இருக்கான் அப்படிங்கிறத வந்து இது பண்ணி விட்டு தலைவர் ரிவெஞ்ச் எடுக்க வந்தது எல்லாமே ஞாபகம் வந்துட்டு. ஸோ இப்போ வந்து இவன் வந்து ஜூன் லெவல் எக்ஸ்பர்ட்டாக வந்து இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் பவலியர் அதனோட யங் மாஸ்டராகவும் இவன் இருக்கான். ரொம்ப அன்பாக வந்து இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த கிராணி அந்த வயசானவன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிடிச்சி போச்சு. ஒரு கட்டத்தில் திடீர்னு அவங்க கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு மிஸ்டீரியஸான டெக்னிக் யூஸ் பண்ணி அவங்களோட பவர் எல்லாத்தையுமே வந்து மாஸ்டர் உடம்பு சேர்த்துட்டாங்க, டுவோக்கு எல்லாத்தையுமே. அது மட்டும் இல்லாமல் அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கை வச்சு அவங்க சீல் பண்ணிட்டு அவங்களோட ஜே டோக்கனே கொடுக்குறாங்க. அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு அவங்க தான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாஸ்டர் எல்லாருக்கும் அவங்களுக்கு பெரிய மரியாதை இருக்குன்னு தெரிஞ்சுது. அவங்க தான் அந்த செக்டோட ஓல்டு மாஸ்டர். அவங்க சாகிறதுக்கு முன்னாடி மாஸ்டர்கிட்ட நீ தான் அடுத்த செக்ட் மாஸ்டர்னு சத்தியம் வர வாங்கிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஸோ அவங்களோட நேம் வந்து ஓல்டு கிரானி ஹுவா. ஸோ மாஸ்டருக்கு அந்த செட்டோட லீடராவது விருப்பமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறமா எல்டர்ட்டு முதற்கொண்டு எல்லாமே போய்ட்டு அந்த டோக்கனை சப்மிட் பண்ண போனோம். அப்போ தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ அந்த செக்டோட ஃப்ளவர் செக்டோட கரண்ட் மாஸ்டராக இருக்கிற ஹுவா ஜின் அவளுக்கு வந்து அந்த டோக்கன் வேணும். மாஸ்டர் உடம்புல இருக்கிற அந்த கிரானி அவங்களோட எனர்ஜி அந்த இன்ஹெரிட்டன்ஸ் அந்த ஒரு எனர்ஜி பவருமே தேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ செக்டோட கரண்ட் லீடரா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல அந்த அவளுமே சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ கேட்பான், ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த எல்டர்ஸ்லாம் என்ன பண்ணிருந்தாங்க? கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். அடுத்து வர எபிசோட் கொய்யால தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு போங்க. ஸோ 2 வாரம் வெயிட் பண்ணதுக்கு இந்த வீடியோ ஒர்த்தரா? மாஸ்டரோட கம்பேக் வந்து எப்படி இருக்குது, தலைவர் வந்து பேன்ஷங் லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காரு. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்லாம் வந்து பக்காவாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு 2 அப்டேட் யூயுன் வரப்போகிறா, அது ஆல்ரெடி இதிலே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது டிராகன் ஐலாண்ட், வாய்ட் டிராகன் ஐலாண்டு, அந்த இடத்துல நம்ம சின்ன பொண்ணு வந்து திரும்பவும் வரா. சின்ன பொண்ணை வந்து திரும்பவும் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம் சின்ன பொண்ணோட என்ட்ரிக்கு. ஸோ யார் யாரெல்லாம் சின்ன பொண்ணோட என்ட்ரிக்கு வெயிட் பண்ணுறீங்கிறத சொல்லிட்டு போங்க. மாஸ்டரை பற்றி வந்து சொல்லிட்டு போங்க, அவரோட கம்பேக் எப்படி இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. Bye bye bye. இந்த வீடியோக்கான கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணலாம், வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. செகண்ட் சேனல் லிங்க் வந்து பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் லிங்க் எப்படி இருக்குன்னு தெரில, எப்படி எங்கே எடுக்கிறதுன்ட்டு நான் வந்து போஸ்ட்டாகவே போகிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்கய்யா.